சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், அமெரிக்கா அல்ல இஸ்ரேல் தான் முடிவு செய்யும் பெஞ்சமின் நெதன்யாகு கொந்தளிப்பு, காசாவில் உள்ள அனைத்து சுரங்க பாதைகளையும் அழிக்க உத்தரவு, பாலஸ்தீனத்தில் தேர்தல் நடத்த ஹமாஸ் விருப்பம், russia அடிபணியாது கடும் பதிலடி கொடுக்கும் Putin நிர்வாகம் எச்சரிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். gaza அல்லது லெபனான் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேலுக்கு எவர் ஒப்புதலும் தேவையில்லை என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். காசாவிலும் லெபனான் தொடர்பில் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் மேற்கொண்டிருக்கும் நிலையில் தாக்குதல் நீடிப்பது குறித்து எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிராகவே நெதன்யாகு கொந்தளித்திருக்கிறார். இஸ்ரேல் ஒரு சுதந்திர நாடு என குறிப்பிட்டுள்ள நெதன்யாகு, நாங்கள் எங்கள் சொந்த முடிவுகளால் எங்களை பாதுகாத்துக் கொள்வோம், எங்கள் தலைவிதியை நாங்களே தொடர்ந்து தீர்மானிப்போம் என்று தெரிவித்தார். இதற்காக நாங்கள் யாருடைய ஒப்புதலையும் பெறப்போவதில்லை, எங்கள் பாதுகாப்பை நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் gaza மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்களுக்கு மட்டுமன்றி இஸ்ரேலின் இதுவரையான அனைத்து ராணுவ நடவடிக்கைகளிலும் அமெரிக்கா தனது முழு ஆதரவையும் அளித்து வந்திருக்கிறது. வளைகுடா நாடான Qatar மீதான இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதலை அடுத்து அமெரிக்கா கண்டனம் எதுவும் தெரிவிக்கவில்லை என்பதோடு இனி அவ்வாறு நடக்காது என்று மட்டும் அறிவித்தது. ஆனால் Qatar மீது ஈரான் நடத்திய தாக்குதலை அமெரிக்கா கடுமையாக கண்டித்ததுடன் பதிலடி உறுதி என்றும் எச்சரிக்கை விடுத்தது. இந்த நிலையிலேயே இஸ்ரேலின் எதிரிகள் மீது தாக்குதல் நடத்த ஒப்புதல் தேவையில்லை என அமைச்சர்கள் கூட்டம் ஒன்றில் நெதன்யாகு பேசியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே போர் நிறுத்தத்தை மீறி முற்றுகையிடப்பட்ட gaza பகுதியின் மீது இஸ்ரேலிய தாக்குதல்கள் தொடர்கின்றன. இந்நிலையில் காசாவில் உள்ள அனைத்து சுரங்கப்பாதைகளையும் அழிக்க இஸ்ரேலிய படைகளுக்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் உத்தரவிட்டிருக்கிறார். காசாவில் உள்ள மஞ்சள் கோட்டின் இஸ்ரேலிய பக்கத்தில் உள்ள அனைத்து சுரங்கப்பாதைகளையும் அழிக்க இஸ்ரேலிய ராணுவத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். சுரங்கப்பாதைகளை அழிப்பது இப்போது ராணுவத்தின் முக்கிய பணியாகும். காசாவில் உள்ள ஹமாஸ் சுரங்கப்பாதைகளில் அறுபது சதவீதம் இன்னும் அப்படியே இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மூத்த அமெரிக்க அதிகாரிகளுடன் கலந்துரையாடிய பின்னரே இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்றும் இஸ்ரேல் ஹாட்ஸ் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனது கருத்துப்படி ஹமாஸ் சுரங்கங்களை அழித்து ஹமாஸை நிராயுத பாணியாக்குவதன் மூலம் காசாவை ராணுவமயமாக்குவது காசாவில் வெற்றியை அடைவதற்கான மிக முக்கியமான மூலோபாய இலக்காகும். எங்கள் கட்டுப்பாட்டின் கீழுள்ள மஞ்சள் பகுதியில் உள்ள சுரங்கங்களை அழிப்பதை ஒரு முதன்மை பணியாக மாற்றுமாறு நான் ஐடிஎஃப்க்கு அறிவுறுத்தியுள்ளேன் என்று இஸ்ரேல் ஹாட்ஸ் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் இஸ்ரேல் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து மீறி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அச்சுறுத்துகிறது. கடந்த சனிக்கிழமை காசாவில் உள்ள நுசைரத் அகதிகள் முகாம் குண்டுவீசி தாக்கப்பட்டது. குறைந்தது இதில் அப்பாவி பாலஸ்தீனர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்பதோடு பலர் காயமடைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்நிலையில் காசாவின் நிர்வாக பொறுப்பை ஒரு தேசிய பாலஸ்தீன நிறுவனத்திற்கு மாற்றுவதற்கு ஹமாஸ் குழுவிற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று ஹமாஸ் தலைவர் ஹலீல் அல் ஹையா தெரிவித்துள்ளார். தேசிய ஒற்றுமையை நிலைநாட்ட பாலஸ்தீனம் முழுவதும் தேர்தல்களையும் ஹமாஸ் குழு விரும்புகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சனிக்கிழமை அல் ஜசீராவுக்கு அளித்த பேட்டியில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒளிபரப்பாகிய இந்த நேர்காணலில் காசாவின் எதிர்கால விவாதத்திற்கான ஹமாஸின் தொலைநோக்கு பார்வை முதல் ஆயுதங்களை சரணடைவது பற்றிய கேள்வி வரை குழுவின் உயர்மட்ட தலைவர் பல்வேறு விஷயங்களை பற்றி விவாதித்திருக்கிறார். ஆயுத சரணடைதல் பிரச்சினை குறித்த ஒரு நேர்காணலில் ஹலீல் அல் ஹையா காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் அதன் முழு ராணுவத்தையும் திரும்பப் பெறுவதற்கும் நிபந்தனையை விதித்திருக்கிறார். ஹமாஸின் ஆயுதங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடன் தொடர்புடையவை. ஆக்கிரமிப்பு முடிவுக்கு வந்தால் இந்த ஆயுதங்களும் அரசிடம் ஒப்படைக்கப்படும். ஹமாஸின் ஆயுதங்களுக்கு என்ன நடக்கும் என்பது குறித்து மற்ற ஆயுத குழுக்கள் மற்றும் மத்தியஸ்தர்களுடன் விவாதங்கள் நடந்து வருகின்றன என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஒப்பந்தத்தின் கீழுள்ள நிர்வாக ஏற்பாடுகள் குறித்து பாலஸ்தீன குழுவிற்கு காசா குடியிருப்பாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு தேசிய அமைப்பிடம் காசா நிர்வாகத்தை ஒப்படைப்பதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் ஹலீல் அல் ஹையா உறுதிப்படுத்தி இருக்கிறார். தேசிய ஒற்றுமையை மீட்டெடுப்பதற்கான ஒரு முன்னிபந்தனையாக நாங்கள் தேர்தலை நோக்கி நகர விரும்புகிறோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். போரினால் பாதிக்கப்பட்ட காசாவை மறுகட்டமைக்கும் பணிகள் ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு நிறுவனம் மூலம் மேற்கொள்ளப்படும் என்றும் ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீன பிரிவுகள் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் ஹையா தெரிவித்திருக்கிறார். எல்லையை கண்காணித்து காசாவில் போர் நிறுத்தத்தை செயல்படுத்துவதற்கான ஐநா அமைதி காக்கும் மற்றும் கண்காணிப்பு திட்டத்திற்கும் ஹமாஸ் தன்னுடைய உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறது. உதவி விநியோகங்களை இஸ்ரேல் தடுப்பதை ஹலீல் அல் ஹையா விமர்சித்திருக்கிறார். காசா பகுதிக்கு வரும் உதவியின் அளவு ஹமாஸுக்கு திருப்தி இல்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். உதவி வழங்குவதை உறுதி செய்ய இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்க மத்தியஸ்தர்களை அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். காசாவுக்கு ஒவ்வொரு நாளும் அறுநூறு லொரிகள் அல்ல ஆறாயிரம் லொரிகள் உதவி தேவை என்றும் அவர் கூறியிருக்கிறார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைப்பதாக ஹலீல் அல் ஹையா உறுதியளித்திருக்கிறார். பணைய கைதிகளின் உடல்கள் ஞாயிற்றுக்கிழமை புதிய பகுதிகளில் தேடப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். காசா பகுதியில் போரை மீண்டும் தொடங்க இஸ்ரேலுக்கு ஒரு சாக்குப்போக்கும் வழங்கப்படாது என்றும் ஹலீல் அல் ஹையா உறுதியாக தெரிவித்திருக்கிறார். இறுதியாக russia மீது தீவிரமாக தாக்குதல் நடத்தப்பட்டால் தங்கள் ராணுவம் கடுமையான பதிலடி கொடுக்கும் என putin நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் வெளியிட்ட அறிக்கையொன்றில் இதை குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதி putin குறிப்பிட்டுள்ளது போன்று பதிலடி மிக தீவிரமாக இருக்கும் என்று பெஸ்கோவ் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா அல்லது வேறு எந்த வெளிநாட்டு சக்தியின் அழுத்தத்திற்கும் russia ஒருபோதும் அடிபணியாது என்று ஜனாதிபதி putin வியாழக்கிழமை தெரிவித்தார். அது மட்டுமின்றி ரஷ்யாவை மோசமாக பாதிக்கும் எந்த ஒரு ராணுவ தாக்குதலுக்கும் தகுந்த பதிலடி அளிக்கப்படும் என்றும் putin எச்சரித்திருந்தார். இதனிடையே அணுசக்தியால் இயங்கும் பியூரவெஸ்னிக் குரூஸ் ஏவுகணையை russia வெற்றிகரமாக சோதித்ததாக putin ஞாயிற்றுக்கிழமை என்று தெரிவித்தார்.
பியூரவெஸ்னிக் குரூஸ் ஏவுகணையானது உலகின் எந்த வலுவான வான் பாதுகாப்பையும் முறியடிக்கும் திறன் கொண்டது என Putin விளக்கமளித்திருக்கிறார். முன்னதாக Ukraine போர் தொடர்பில் ரஷ்யாவுக்கு அழுத்தம் அளிக்கும் வகையில் தீவிர தாக்குதலுக்கான ஆயுதங்களையும் ஒப்புதலையும் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவிடம் கோரியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதில் அமெரிக்கா தயக்கம் காட்டிய நிலையில் ஐரோப்பிய நாடுகள் தீவிர ஆலோசனைகளுக்கு பின்னர் முடிவெடுக்க Ukraine உக்கு உறுதியளித்துள்ளது. இதன் அடிப்படையிலேயே russia தற்போது கடும் மிரட்டல் விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.